மண்பானை வழங்க கோரி மண்பாண்ட தொழிலாளர்கள் ஆர்ப்பாட்டம். VILUPPURAM புதிய பேருந்து நிலையம் அருகிலுள்ள நகராட்சி திடலில் தமிழ்நாடு மண்பாண்ட தொழிலாளர் மற்றும் அமைப்புசாரா தொழிலாளர்கள் நல சங்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தைப்பொங்கல் திருநாளை முன்னிட்டு தமிழக அரசு சார்பில் வழங்கப்படும் அரசு பரிசு தொகுப்பில் அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் அடுப்புடன் கூடிய மண்பானை இலவசமாக வழங்க வேண்டும் என ஆர்ப்பாட்டத்தில் கோரிக்கை விடுக்கப்பட்டது. ஆர்ப்பாட்டத்தில் பேசிய சங்க நிர்வாகிகள், உழவர்களை ஊக்குவிக்க அரசு அரிசி, கரும்பு, வெல்லம் போன்ற பொருட்களை கொள்முதல் செய்வது போலவே நெசவு தொழிலாளர்களை ஊக்குவிக்க வேஷ்டி, சேலைகளை அரசு வாங்குகிறது. அதேபோல் அழிந்து வரும் மண்பாண்ட தொழிலையும் காப்பதற்காக புது அரிசியைப் போலவே புது மண்பானையிலும் பொங்கல் செய்யும் மரபை ஊக்குவிக்க அரசு முன்வர வேண்டும் என தெரிவித்தனர். மேலும் மண்பானை மற்றும் களிமண் அடுப்புகளை மண்பாண்ட தொழிலாளர்களிடம் இருந்து அரசு நேரடியாக கொள்முதல் செய்து பொங்கல் பரிசு தொகுப்பில் பொதுமக்களுக்கு வழங்கினால் வாழ்நிலை சிரமத்தில் இருக்கும் ஆயிரக்கணக்கான மண்பாண்ட தொழிலாளர்களுக்கு பெரும் ஆதரவாக இருக்கும் எனவும் வலியுறுத்தினர். தமிழர் திருநாளான தைப்பொங்கல் பாரம்பரியத்தை பேணவும் மண்பானையில் பொங்கல் செய்வதன் வழியாக தமிழின் மரபு மீண்டும் உயிர்ப்படையும் எனவும் ஆர்ப்பாட்டக்காரர்கள் தெரிவித்தனர்.
வணக்கம். நாங்கள் தமிழ்நாடு மண்பாண்ட தொழிலாளர் VILUPPURAM மாவட்ட தலைவர் ஐயனார் பேசுகிறேன். ஐயனார் இந்த ஆர்ப்பாட்டத்தின் தலைமையேற்று ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டு வருகிறோம். எங்களின் ஆர்ப்பாட்டத்தினுடைய சாராம்சம், பொங்கல் தொகுப்பு அரசு நெசவாளர்களிடமும் விவசாயிகளிடமும் பொங்கல் அவர்களின் பொருளை இலவசமாக வாங்கி தமிழ்நாடு மக்களுக்கு இலவசமாக கொடுத்து வருகிறார்கள். அதுவே போன்று எங்களின் மண்பாண்டத்தையும் புது பானை புது அடுப்பு ஒன்றை கொள்முதல் செய்து அதே நியாய விலைக்கடை மூலம் ஒவ்வொரு குடும்ப அட்டைதாரருக்கும் இலவசமாக வழங்கிட வேண்டும் என்பது இதை கடந்த 10 ஆண்டுகளாக எங்களின் கோரிக்கையாக வைத்து வருகின்றோம். அதே போன்று மண் எடுப்பதில், மண்பாண்டம் செய்வதற்குண்டான மண் எடுப்பதிலே அதிக கட்டுப்பாடுகள் இருக்கின்றன. அந்த கட்டுப்பாடை தளர்த்தி எந்த ஏரியில் வேண்டுமானாலும் மண்பாண்டம் செய்ய தகுதி உள்ள ஒரு ஒரு தொழிலாளரும் எந்த ஏரியில் வேண்டுமானாலும் மண் எடுத்துக்கொள்ளலாம் என்பதனை இந்த நேரத்திலே இதை பரிசீலனை செய்து எங்களுக்கு அனுமதி வழங்கும்படி இந்த தமிழக அரசையும் மாவட்ட நகர நிர்வாகத்தையும் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றோம். அதே போன்ற ஒவ்வொரு ஒன்றியத்திலும் தொழிற்கூடம் அழிந்து வரும் மண்பாண்ட தொழில், அழிந்து வரும் மண்பாண்ட தொழில் மேலும் வளர்ந்திட தொழிற்கூடம் ஒன்று அமைத்திட அரசு முன்வர வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிவாரணத் தொகை ஒவ்வொரு மழைக்கால நிவாரணத் தொகையாக 5000 ரூபாய் தமிழக அரசு கொடுத்து வருகிறது. அது விடுபட்ட இன்னும் மேலும் விடுபட்ட தொழிலாளருக்கு இந்த 5000 ரூபாயை வழங்கிட ஆவணம் செய்யும்படி இந்த நேரத்திலே மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். என் பேர் சப் ஐயனார், மண்பாண்ட தொழிலாளர் சங்கம் VILUPPURAM மாவட்ட தலைவர் நான்.